நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஏப்ரல் 22ஆம் தேதி சென்னையிலே உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வலியுறுத்தியும் ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்தினோம். இந்த முற்றுகை போராட்டம் தொடர்பான பல்வேறு காணொலிகளை உங்களுக்கு காண்பிப்பதற்காகத்தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இது பாகம் 2. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, 21 வகையான மாற்றுத்திறனாளிகள் இந்தியாவில் இருப்பதாக ஒன்றிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் காதுகளாத வாய்பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளும் பல்லாயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை சென்னையில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி உதவித்தொகைக்காகவும் 100 நாள் வேலைக்காகவும் நடைபெற்ற போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் வந்து 500க்கும் மேற்பட்ட காதுகளாத வாய்பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் பங்கெடுத்தார்கள். அப்படி பங்கெடுத்த மாற்றுத்திறனாளிகள் சந்தித்த இன்னல்களை மட்டும்தான் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் தொகுத்து வழங்குறேன். முதலில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் பலரும் Chennai போராட்டத்திற்கு வருவதற்காக பேருந்து நிலையத்துக்கும் ரயில் நிலையத்துக்கும் வந்தபோது அங்கே காவல்துறை முன்கூட்டியே அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தார்கள். அந்த கைது செய்யப்பட்ட காணொலியை நீங்கள் பாருங்கள். இப்போ
அது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இவங்க அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க.
அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து சென்னைக்கு வந்த மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் இறங்கி நடைமேடையில் வழியாக சென்று நாங்கள் போராட்டத்தில் பங்கேற்கிறோம், பங்கேற்க போகிறோம், தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வீர முழக்கமிட்டு செல்லக்கூடிய அந்த காணொலியை பாருங்கள்.
இப்படி முதல் நாள் இரவே கைது செய்யப்பட்டவர்களையும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வந்து இறங்கிய மாற்றுத்திறனாளிகளும் ஆங்காங்கே கைது செய்து மண்டபத்திலே சிறை வைத்திருந்தார்கள். மண்டபத்திற்குள் நடைபெற்ற சம்பவங்களுடைய காணொலியினுடைய தொகுப்பை பாருங்கள். இப்படி கைது செய்யப்பட்டு வைத்திருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு கொடுப்பதிலே தாமதம், அவர்களுக்கு தேவையான எந்த வசதிகளும் செய்து தராத சூழ்நிலையிலே அதை கண்டித்து அவர்கள் அங்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த காணொலியை பாருங்கள். நண்பர்களே, நான் ஏற்கனவே கடந்த காணொலியில் சொன்னது போல போராட்டத்தை காலையிலே எப்படி இந்த அரசாங்கம் மிக கடுமையாக கையாண்டார்களோ அதே போல் மாலையில் கண்டிப்பாக போராட்டத்தில் வந்த அனைவர்களும் Chennai விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இரவு உணவு 9 மணி வரை போராட்டம் நீடித்த சூழ்நிலையில் இரவு உணவு கொடுக்காமல் அவர்களை வஞ்சிப்பதை கண்டித்து காதுகளாத வாய் வீச முடியாத மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தை நடத்தினார்கள். அப்போது அவர்களை வலுக்கட்டாயமாக பிடித்து வெளியேற்றிய காணொலியை பாருங்கள்.
சரி, பாதுகாப்பு தான் நாங்க கொடுக்குறோம். சரி சரி, வெயிட் பண்ண, பேசுங்க பேசுங்க.
பார்த்தீர்களா நண்பர்களே? இவ்வளவு கஷ்டத்தையும் காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் அனுபவித்திருக்கிறார்கள். இது மாதிரி இன்னும் ஏராளமான சிரமங்கள், ஏராளமான கஷ்டங்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. தொடர்ச்சியாக பாருங்கள். இவையெல்லாம் இந்த அரசாங்கம் நமக்கு செய்திருக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி எல்லா காணொலியிலும் நீங்கள் பார்க்கணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.